அது சாயந்தர வேலை. கல்யாண வயசு இருக்க யமுனா காலியான பூக்கூடைய தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டு வாசல் முன்னாடி கட்டைகளை வெட்டிட்டு இருந்தாங்க அம்மா சாரதா. அம்மா, எதுக்குமா கட்டைகளை வெட்டிட்டு இருக்கீங்க? நான் வெட்டினதே இன்னும் ரெண்டு நாள் வரும்ல? ஆ, நீ வெட்டினது எல்லாம் இன்னும் ரெண்டு நாள் வரும் தான். சும்மா இருக்கோமேன்னு மீதி இருக்க கட்டைகளை வெட்டிட்டு இருந்தேன் யமுனா, அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, எதுக்குமா நீங்க கஷ்டப்படுறீங்க? நான் பூ வியாபாரம் பார்க்குறேன், அக்கா டவுனுக்கு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சம்பாதிக்கும் போது நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கம்மா? நாங்க தான் உங்களை பார்த்துக்கிறோமே அப்படின்னு யமுனா கேட்டுட்டு இருக்கும்போது அவளோட அக்கா விஜயா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. அட வந்துட்டியாமா விஜயா? ஆ, என் ரெண்டு பொண்ணுங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. ஆ, நான் அவங்க சம்பாத்தியத்துல வாழறேன் இல்லம்மா. ஏம்மா அப்படிலாம் நினைக்கிறீங்க? நாங்கள் தான் உங்களை பார்த்துக்கிறதுக்கு இருக்கோம், சந்தோஷமாக தான் நம்ம பார்த்துக்கிறோம். அப்பா எங்களை விட்டுட்டு போகும்போது நீங்கள் தானே கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சிங்க, இந்த அளவுக்கு உருவாக்குனதே நீங்கள் தானேம்மா. இப்படி பேசினா எப்படி சொல்லுங்க? உங்களை பார்த்துக்கிறத விட எங்களுக்கு என்ன வேலை இருக்கு? உங்களோட சந்தோஷம்தாம்மா முக்கியம். அக்கா, நானும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன், ஆனா அம்மா தான் கேட்கல. யமுனா, அம்மா எதுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்லட்டுமா? சொல்லுக்கா, அம்மா ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு. அதுவா, அது ஒன்றும் இல்லை யமுனா. அம்மா பிறந்ததுலேருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. கஷ்டத்தை பார்த்து பார்த்து கஷ்டப்படலைன்னா அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல. அதனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆ, நீங்களா ஒன்று நினச்சிக்கோங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும் ரெண்டு பேருக்கும். நான் ஆ, கல்யாணத்தை பற்றி ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். அக்கா, நீயும் எஸ்கேப் ஆயிடு, இல்லைன்னா அம்மா உன்னதான் தொந்தரவு பண்ணுவாங்க. நான் கிளம்புறேன்ப்பா, நீயும் அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வாக்கா அப்படி சொல்லிட்டு யமுனா உள்ள போயிட்டா. சாரதாவும் விஜயா கூட வீட்டுக்குள்ள போனாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் மாதங்கள் போச்சு. தினமும் சாரதா அம்மா வீட்டில் இருக்க வேலைகளை பார்த்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு பொண்ணுங்களோட நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய பொண்ணு சம்பாரிச்சு காசு கொண்டு வந்து கொடுப்பா. சின்ன பொண்ணு யமுனா பூ வியாபாரம் பண்ணி அதில் வர வருமானத்தை கொண்டு வந்து அம்மா சாரதா கிட்ட கொடுப்பா. வீட்டு செலவு போக மீதி இருக்க காசை யமுனா வீட்டில் இருந்த ஒரு சின்ன ட்ரங்க் பெட்டியில சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு, அம்மா இந்த காசை வாங்கிக்கோங்க, இன்னைக்கு பூ வியாபாரம் பண்ணதுல வந்த காசுமா இது அப்படின்னு அந்த காசை கொடுத்தா யமுனா. எவ்வளோமா காசு இருக்கு இதுல? இருக்குமா, தேவையான அளவுக்கு இருக்கும். இதை கொண்டு போய் சேர்த்து வைக்கிற வழியை பாருமா. ரெண்டு நாள்ல என்னென்ன செலவு இருக்கோ தெரியல. ஆ, சேர்த்து வைக்கிறத பத்தி நீ சொல்றியா? இப்பவே கொண்டு போய் பெட்டியில வைக்கிறேன் அப்படின்னு சாரதா அம்மா அந்த காசை கொண்டு வந்து பெட்டியில வைக்க வந்தாங்க. பெட்டியை திறந்து பார்த்தா ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த எந்த காசும் பெட்டியில இல்ல. தேடி தேடி பார்த்தாங்க, இல்ல. பதறி போனாங்க சாரதா அம்மா. அவங்க ஓன்னு கத்துனாங்க, யமுனா யமுனா சீக்கிரம் இங்க கொஞ்சம் வா, பெட்டியில சேர்த்து வச்ச காசை காணும் பாரு.
அப்படின்னுட்டு பதறி போனாங்க அவங்க. உடனே யமுனாவும் அங்க வந்தா. அவளும் காசு இருக்கான்னு தேடி பார்த்தா. ஆனா அங்க எதுவும் இல்லை. உடனே பெட்டியில இருந்த லெட்டரை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா யமுனா. அதுல எழுதியிருந்ததை படிச்சா. அன்புள்ள அம்மாக்கும் தங்கச்சிக்கும், நான் உங்க விஜயா. பெட்டியில இருக்க காசை நான் தான் எடுத்திருக்கேன். நானும் சேகரும் துர்கை அம்மனோட ஆலயத்துல கல்யாணம் பண்ணிக்க போறோம். ரெண்டு நாள் கழிச்சு நான் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன். அது வரைக்கும் தைரியமாங்க. இப்படிக்கு உங்கள் விஜயா. அப்படி லெட்டர்ல எழுதியிருக்கிறத யமுனா படிச்சதும் சாரதா அம்மா அழுதாங்க. ஐயோ, என் பொண்ணு இந்த மாதிரி வேலைய பண்ணி வச்சிருக்காளே, ஊரு முழுக்க இது தெரிய போகுது. எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ ஏதோ. அம்மா, ஊர்ல இருக்கிறவங்கள பத்திலாம் நீ ஏமா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அக்காவோட சந்தோஷம் தானம்மா நமக்கு முக்கியம். அவளுக்கு பிடிச்சவன அவ கல்யாணம் பண்ணிக்கிறா. ரெண்டு நாள்ல வந்துருவேன்னு சொல்லியிருக்காளம்மா, அப்புறம் ஏமா டென்ஷன் ஆற? கவலைய விடுமா, வந்துருவாமா அவ. அம்மாடி, இந்த உலகத்தை பத்திலாம் உனக்கு தெரியாதுமா. அம்மா, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லம்மா. வாமா சாப்பாடு சாப்பிடலாம், எனக்கு பசியா இருக்கு அப்படின்னு யமுனா சொல்லிட்டு அவளோட ரூம்குள்ள போயிட்டா. அதுக்கப்புறம் சாரதா அம்மா அவளுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. யமுனா சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனா. சாரதா அம்மா மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. யமுனா சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்க போறேன்னு சொல்லிட்டு தூங்கவும் போயிட்டா. சாரதா அம்மா மட்டும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே நல்லா தூங்கிட்டா யமுனா. ரெண்டு மூணு நாட்கள் போச்சு. அப்போ சாரதா அம்மா, யமுனா, இன்னைக்கு விஜயா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தால வர காணுமே யமுனா. கவலைப்படாதம்மா, வருவா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே விஜயாவும் சேகரும் கார்ல வந்து இறங்குனாங்க. உடனே ஓடி போனாங்க சாரதாவும் யமுனாவும். விஜயாவை தங்கச்சியும் அம்மாவையும் சேகருக்கு அறிமுகப்படுத்தினா. சேகரும் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சேகரும் விஜயாவும் பாய் சொல்லிட்டு கார்ல கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் யமுனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்து ஊரு பாலு, அவரோட மனைவி சௌமியா, பையன் ஆனந்த் மூணு பேரும் வந்திருந்தாங்க. சாரதா அவங்கள பார்த்துட்டு சின்ன பொண்ணு யமுனாவை தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் செய்ய வேண்டிய எல்லா மரியாதைகளையும் செஞ்சாங்க. யமுனா அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
தங்கச்சி, எனக்கு உங்க சின்ன பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல முழு சம்மந்தம். பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அண்ண, அவளுக்கும் இதுல இஷ்டம் தானே. சீக்கிரமா நல்ல நாளா பார்த்து சட்டு போட்டுன்னு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இப்ப இருக்கிறது எல்லாம் இவளுக்கு தானே. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. எங்களை என்ன செய்ய சொல்றீங்களோ செய்றோம். அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஐயா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். இவ இப்படிதான் அண்ணன் சொல்லுவா. இவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. சட்டு போட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் யமுனாக்கும் ஆனந்துக்கும் அப்படின்னு சாரதா சொன்னதுக்கு அப்புறமா அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இருக்கிறத வச்சு யமுனாக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யமுனாவும் சாரதா அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அம்மா, நான் என் அத்தை வீட்டுக்கு போறேம்மா, நீ ஜாக்கிரதையா இருப்பல்ல? நான் ஜாக்கிரதையா இருக்கேம்மா, நீயும் பத்திரமா இரு. இங்க பாருங்க அண்ணன், நான் இறந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்ல, நீங்க தான் இவ்வளோ பார்த்துக்கணும்னு.
அப்படிலாம் பேசாதீங்க சம்மந்தி அம்மா, நான் பாத்துக்கிறேன். அத்தை, எதுக்கு அத்தை நீங்க மட்டும் தனியா அந்த வீட்டுல இருக்கணும்? நீங்களும் எங்களோட வீட்டுக்கே வாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம். வாங்க அத்தை.
இந்த வார்த்தை கேட்டதே எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்க, ஒத்துமையா இருங்க, சண்டை போட்டுக்க கூடாது. அவளை ஜாக்கிரதையா பார்த்துக்கோப்பா. அதுக்கப்புறமா யமுனா அவங்களோட மாமியாரோட அவங்க வீட்டுக்கு போனா. வீட்டில் எல்லா வேலைகளையும் யமுனா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனந்துக்கு சொந்தமான வயல் வேலையையும் யமுனா தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படியே சில நாட்கள் மாதங்கள் போச்சு. பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சாரதா அம்மாக்கு பெரிய பொண்ணு விஜயாவை பார்க்கணுன்னு ஞாபகம் வந்ததுனால அவளுக்கு பிடிச்ச லட்டு பூந்திலாம் செஞ்சாங்க. ஆ, என் பெரிய பொண்ணுக்கு லட்டு, அதுவும் நான் பண்ற லட்டுனா உயிர். இதை பார்த்தோன்னே கிடுகிடுன்னு சாப்பிட போற அவ அப்படின்னுட்டு லட்டு எல்லாத்தையும் அழகா ஒரு டப்பால கட்டிக்கிட்டு பெரிய பொண்ணு விஜயாவை பார்க்கறதுக்காக சாரதா அம்மா ஆசையா போனாங்க. ஆனா பெரிய பொண்ணு விஜயா என்னவோ அம்மா கிட்ட அவ பணக்கார திமிர காட்டிக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் அவங்க கிட்ட ரொம்ப ஓவரா தான் பண்ணா விஜயா. ஏமா, என் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட உன்னை விட சூப்பரான சாரி எல்லாம் கட்டுவாங்க, ஒரு நல்ல சாரி கூடயா இல்லை உனக்கு அப்படின்னு அவங்க பெரிய பொண்ணு விஜயா சொன்னதும் சாரதா அம்மாவுக்கு ரொம்பவும் சோகமாக இருந்தது. கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. அவங்களால அதை கண்ட்ரோல் கூட பண்ண முடியல. ஆ அம்மா, இங்கே பாருங்க, என்னை பார்க்கணும்னு நினச்சிங்களே, பார்த்துட்டிங்களே, சரி இங்கேருந்து கிளம்புங்க. என் மாமியாரோ மாமனாரோ இல்லை அவரோ வந்தா சிச்சி உங்களை வேலை செய்கிறவங்க நினச்சிக்க போகிறாங்க, மானந்தான் போகும் எனக்கு, போங்க இங்கேருந்து அப்படின்னு சாரதா அம்மாவை தள்ளி விட்டா விஜயா. அவங்க கீழே விழுந்தாங்க. கொண்டு வந்த லட்டு கூட கீழே விழுந்துருச்சு. லட்டு எல்லாம் சிதறினதை பார்த்துக்கிட்டு இருந்தாரு தூரத்துல இருந்தே விஜயாவோட கணவர் சேகர். அப்ப அவரு,
விஜயா, யாரு வந்திருக்கா?
ஆ யாரும் இல்லைங்க, லட்டு விற்கிறவங்க வந்திருந்தாங்க, வாங்குங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தாங்க, நீங்க போங்க. அதுக்கப்புறமா விஜயா உள்ள போயிட்டா. சாரதா அந்த லட்டு எல்லாத்தையும் எடுத்து டப்பாலே போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்து பார்த்தா சின்ன பொண்ணு யமுனாவும் அவ கணவர் ஆனந்தும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்ட சாரதா அம்மா அவங்க கிட்ட, அம்மாடி யமுனா எப்ப வந்தம்மா? ஆ தம்பி, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? நீ எங்கம்மா போன இவ்வளோ நேரம்? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அக்கா விஜயாக்கு லட்டு பிடிக்குமேன்னு செஞ்சு கொண்டு போனேன். என்னை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா, கட்டி பிடிச்சி அழுதா, லட்டுவை விரும்பி சாப்பிட்டா. எனக்கு மனசே சந்தோஷமாயிடுச்சுமா, அதான் வந்தேன். பாத்தீங்களாம்மா, அக்கா பெரிய இடத்து மருமகளை ஆக்கி கூட எதுவும் மாறாம இருக்கா. ஆ ஆமாம்மா ஆமாம். அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஆனந்த் அவங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
அத்த வாங்கத்த, நம்ம வீட்டுக்கு போலாம். அங்க வந்து எங்க கூட கொஞ்ச நாள் இருங்கத்த.
ஆமாம்மா, வீட்டில் எங்கள் மாமனார் கூட உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார். மாமியாரும் மாமனாரும் உங்கள் அம்மா தனியாக இருப்பாங்க, கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. நீ கிளம்புமா போல நம்ம வீட்டுக்கு.
உன்னோட மாமியார் வீட்டுக்கு நான் எதுக்குமா வரணும்?
அம்மா, எங்களோட நிலத்துல நாங்கள் முதல் தடவை எல்லாம் பண்ண போகிறோம். எங்கள் மாமியார் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கம்மா. அக்காவை கூட கூப்பிட்டேன், அவளுக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாம்மா. நீ கண்டிப்பாக வரணும். ஆமாம் ஆமாம், உங்கள் அக்கா இப்போ ரொம்ப ரொம்ப பிஸியாக தாம்மா இருக்கா, மாறிட்டால
வாங்க அத்தை போலாம்.
அப்படின்னுட்டு அவங்க எல்லாரும் சாரதாம்மா கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. மாமியாரும் மாமனாரும் சாரதாம்மாவை கூட நல்லா நடத்துனாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களோட நிலத்துக்கு போய் பூஜைகளை செஞ்சு அறுவடையும் பண்ணாங்க. உட்காந்து அழகாக எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாரதாம்மா இந்த கவனிப்பை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சாரதாம்மாவை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போ சாரதா அம்மா அவங்க எல்லார்கிட்டயும் இப்படி மனம் விட்டு பேசினாங்க. எனக்கு மொத்தம் ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணு பணக்கார வீட்டில் கொடுத்து பண திமிரில் இருக்கா. ஆனால் என் ரெண்டாவது பொண்ணு நல்லபடியாக குடும்பம் நடத்துகிறா. அவளை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கு. நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு தான்னுட்டு கடவுள் சும்மாவா சொன்னாரு? நந்தவனபுரோன்ற ஊர்ல தனம்ஜெயம்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஹாசினி வெண்ணிலான்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. தனம்ஜெயம்க்கு அவரோட நிலம் தான் எல்லாமே. அதை வச்சு நிறைய கடன்களும் வாங்கிட்டு இருந்தாரு. கடனை கட்ட முடியாததுனால பேங்க்காரங்க வந்து அதை அபகரிச்சுக்கிட்டாங்க. அவரோட ரெண்டு பொண்ணுங்களுமே ஃபுட் கேட்டரிங் பண்ற ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மூணு பேரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
இன்னைக்கு நான் நிறைய இடத்துல போய் வேலை தேடி பார்த்தேம்மா, எங்கேயும் கிடைக்கல, சம்பாதிக்கவும் முடியல. இன்னைக்கு என்னடானா பொழப்பே சரியில்லை, வருமானமும் வரல.
ஏன்பா வருத்தப்படுறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த கேட்ரிங் ஆர்டருக்கு போய் வேலை செஞ்சு கொடுத்தோமே. அங்கே கொஞ்சம் சாப்பாடு கிடச்சிதுப்பா, அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். காசு பற்றி கவலைப்படாதீங்க, நான் கொண்டு வந்த சாப்பாடை மூணு பேரும் பகிர்ந்து சாப்பிடலாம். ஓகேவாப்பா? அப்பா, இன்னொரு ஒரு விஷயம், இப்போ வேற மழை காலம். இந்த மழை காலத்தினால ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குப்பா. நம்மளதே மண்ணு வீடு, மழைனால வீடு ஏதாவது ஆகிடுமோன்னு பயமா இருக்கு. சீக்கிரம் பணம் ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணும். அதுக்கப்புறமா மூணு பேரும் சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க. பயங்கர குளிராக இருந்தது. மழை பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சது வெளியில. அந்த மழைக்கு அவங்க மண் வீடு கரைஞ்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூணு பேரும் வந்து ஒரு மரத்தடியில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் ஒன்று இருந்தது. அதில் போய் தங்கலாம்னு நினச்சாங்க. அக்கா, அப்பா, அங்கே பாருங்களேன், ஒரு கண்டெய்னர் இருக்கு. நம்ம வேணா அங்கே போய் தங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வேற வீடு பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லையே. அப்பா, அவ சொல்றதும் சரிதான்ப்பா. அது பார்க்கவே அழகா இருக்கு. ஒரு ரெண்டு கர்டனை வாங்கி போட்டோன்னா கூட அழகான வீடா அது மாறிடும்பா. யாரும் நம்மளை தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அழகா இருக்கும்பா, அங்கே போலாம்ப்பா. கரெக்டான ஐடியா தான்ப்பா. அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த கண்டெய்னரை அடுக்கி வச்சுட்டு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சாங்க மூணு பேரும். அக்கா, இங்க பாத்தியா எவ்வளோ நிறைய இடம் இருக்குன்னு. எல்லா வேலையும் இங்க சந்தோஷமா பார்க்கலாம். ஆமா ஹாசினி, நிறைய இடம் தான் இருக்கு. ஐயோ, துணி எல்லாம் மழையில நனைஞ்சிருச்சே. நான் எடுத்துட்டு வந்து அதை எல்லாத்தையும் காத்தார வைக்கிறேன்.
சரிக்கா, நான் கண்டெய்னருக்குள்ளே ஒரு கயிறு ஒன்று கட்டுறேன். நீ துணி துவைச்சதுக்கு அப்புறம் அதிலே காத்தார போடு. அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா போய் துணி துவைக்க ஆரம்பிச்சா. ஹாசினியும் ஒரு கயிறு ஒன்று கட்டினா. அதுக்கப்புறம் துணியை காய போட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்தாங்க ரெண்டு பேரும்.
அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நம்ம பொழப்ப நம்ம பாக்கணும். நீங்களும் அந்த ஃபுட் கேட்டரிங்ல சமைக்க நல்லா கத்திருப்பீங்களே. பேசாம சின்னதா காசு வாங்கி வீட்டு வாசல்லே இட்லி கடை, டிஃபன் கடையை ஆரம்பிச்சோம்னா நிறைய பேரு வந்து இங்க வாங்குவாங்கன்னு தோணுது. என்ன சொல்றீங்க? நல்ல ஐடியா தானே?
அப்பா, நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப நல்ல ஐடியா தான்ப்பா. எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகும் தான் தோணுது. ஆனா நம்ம கிட்ட இப்போ அந்த அளவுக்கு காசு இல்லையேப்பா. நான் ஃபுட் கேட்ரிங் இடத்துல வேலை செய்யறல, ஓனர் கிட்ட கிட்ட சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு தான் நானும் நினச்சேன். ஏதாவது ஐடியா அவர்கிட்டயும் கேட்டு பார்க்குறேன்ப்பா. ஏதாவது வழி பிறக்கும்னு நம்பலாம். கரெக்டாக சொன்னக்கா. இப்போவே கேட்ரிங் ஓனர் கிட்ட சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறோன்னு ஐடியா கேட்டு அவர்கிட்டே பொழைக்க கற்றுக்கலாம். அப்படி அவங்க ஃபுட் கேட்ரிங் ஓனர் கிட்ட சொல்லி அக்காவும் தங்கச்சியும் சின்னதாக இட்லி தோசை கடையாக ஆரம்பித்தாங்க. நல்லபடியாக பிஸ்னஸும் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. பிஸ்னஸ் அதுக்கப்புறம் வீடுன்னு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மூணு பேரும் இருந்தாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு சுப்பாராவ்னுட்டு ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்தோன்னே,
யாரு தம்பி நீங்க? நீங்க யாருன்னே தெரியலையே, இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இந்த கண்டெய்னரோட ஓனருங்க. ஆமா, என் கண்டெய்னர்ல நீங்க தங்கிக்கிட்டு இருக்கீங்களே, சீக்கிரமா இங்க இருந்து காலி பண்ணிட்டு போங்க. இது என்னோடதுங்க. எங்க எங்க வீடு மண்ணு வீடுங்க, அது கரைஞ்சு போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு எங்களை இங்க தங்க விடுங்கங்க, அதுக்கப்புறம் காலி பண்ணிட்டு போறோம். அது வரைக்கும் இங்கே இருக்கோங்க. இங்க பாருங்கங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது உங்க பிரச்சனை. நானே ரொம்ப நாள் கழிச்சு என் வீட்டுக்கு வந்தா நீங்க என்னடானா என் வீட்டு ஆட்டையை போட்டு இங்கே தங்கிட்டு இருக்கீங்க. இது கண்டெய்னர் வீடு, எனக்காக நான் பண்ணது. அதனால இங்க இருந்து நீங்க கிளம்புங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் ஒரு நாள் அவகாசம் கொடுக்குறேன்.
அப்படி சொல்லிட்டு சுப்பாராவ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இவங்க மூணு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்பா, வேற ஏதாவது வீடு பார்த்துட்டு தான்ப்பா போகணும். தினமும் இட்லி விற்கிற வர காசை வீட்டில் சாப்பாடு செலவுக்கே கரெக்டாக இருக்கு. அதுக்கப்புறமா வேலைக்கு போகிறதுல வர காசை மேஸ்திரி கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன் நம்மளோட வீடை சரி செய்ய. ஆனால் அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லையேப்பா இப்போ.
கடன் கொடுப்பாருல பாலு ஐயா, அவர்கிட்ட போய் கடன் கேட்கலான்னு பார்த்தா அவர் என்னவோ ஊருக்கு போயிருக்காரு. இப்ப யார்கிட்ட கேட்க போறோம் தெரியலமா.
அப்பா, நம்ம வேணா ஒன்று பண்ணலாம்ப்பா. இந்த கண்டெய்னர் வீட்டோட ஓனர் இருக்கார்ல, அவர்கிட்டே கேட்டு பார்ப்போம். கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, நாங்கள் வேணா காசு கொடுத்துட்றோன்னுட்டு. கண்டிப்பாக ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன். வேற வழி இல்லைப்பா.
நீ சொல்றது கரெக்டுன்னு மாதிரிதாம்மா தோணுது. சுப்பாராவ் வந்ததுக்கு அப்புறம் நானும் கேட்டு பாக்குறேன். பணம் கொடுக்கறேன்னு சொன்னா அவர் ஒத்துக்க மாட்டாரா என்ன?
ஆமாப்பா, அவர் வந்ததுக்கப்புறம் நீங்களும் நானும் சேர்ந்து பேசலாம். கொஞ்ச நாட்கள் கழிச்சு சுப்பாராவ் அங்கே வந்தாரு. அவங்க கிட்ட அவரு,
நான் உங்களை இங்க இருந்து காலி பண்ண சொல்லி ரொம்ப நாள் ஆகுது, இன்னுமா இங்கேயே இருக்கீங்க?
ஆமாம் சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க காலி பண்ண சொல்லி. ஆனால் எங்களுக்கு வேறு எந்த வீடும் கிடைக்கல சார். அதனால நாங்கள் இங்கேயே தங்குறோம். நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் தங்குறதுக்கு உங்களுக்கு காசு கூட தரோம், வாடகை தரோம் சார்
இங்க பாருங்கம்மா, எனக்கு காசெல்லாம் முக்கியம் இல்ல. நான் இதை கொஞ்சம் ரெடி பண்ணலான் இருக்கேன். நான் வேற லாரிக்காரங்க கிட்ட இதை குடுக்கறேன்னு வேற சொல்லிட்டேன். சாயந்தரத்துக்குள்ள வீடை கிளப்புற வழியை பாருங்க, காலி பண்ற வழியை பாருங்க
அப்படின்னு அவர் கொஞ்சம் குரலை வசதி பேசவும் ஹாசினிக்கு கோவம் வந்தது. ஏன் சார், நாங்கள் ஏதோ தப்பு பண்ண மாதிரி கொஞ்சம் குரலை ஒசத்தி பேசுறீங்க, என்ன இதெல்லாம்? ஏன் சார், எங்கள் வீடு இப்படி அழிஞ்சிருச்சு, அதனால கொஞ்ச நாள் இந்த கண்டெய்னரில் தங்குறோம், நாங்கள் தான் தங்குறதுக்கு காசு கொடுக்குறோன்னு வேற சொல்கிறோமே, அப்புறம் என்ன சார் உங்களுக்கு? நாங்கள் என்ன இந்த கண்டெய்னரை சாப்பிடவா போகிறோம்? இப்படி நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் இறக்க காட்டுங்க சார் அப்படின்னு ஹாசினி கோவப்பட்டு கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சா. அப்போ வெண்ணிலா அங்கே வந்து ஹாசினி கிட்ட, ஹாசினி கத்தாத, இங்கே பாரு, நீ கத்துறதை கேட்டு இங்கே எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னுட்டு. அமைதியாக எடுத்து சொல்ல அவருக்கு, கத்தாத ஹாசினி, மானமே போது, கொஞ்சம் கோவத்தை குறை. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு ஆள் ஒருத்தர் வந்தாரு.
என்னாச்சுமா? என்ன விஷயத்துக்காக இப்படி நீங்க அடிச்சுக்கிறீங்க? என்ன விஷயம்?
ஐயா, நாங்கள் இங்கே தான் கொஞ்ச நாளாக தங்கிட்டு இருக்கோம். எங்கள் வீடு வந்த மழையில் கரைஞ்சிருச்சு, மண் வீடு. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தபோது இந்த கண்டெய்னர் தான் ஐயா பார்த்தோம். இங்கே தான் அடைக்கலத்துக்கு தங்கணும். அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டோம். சரி, வருமானத்துக்கு இட்லி தோசை எல்லாம் விற்று இங்கே இருக்கிறவங்களுக்கு விற்று அந்த வருமானத்தை உண்டாக்கிட்டு இருக்கோம் ஐயா. இப்போது இவர் இந்த கண்டெய்னர் அவருதுன்னு வந்து எங்களை காலி பண்ண சொல்கிறாரு. நாங்கள் எங்கே ஐயா போவோம்? நாங்கள் இங்கே இருக்கோமே. ஏமா, இந்த கண்டெய்னரை வீடாக மாற்றலான்ற ஐடியா எப்படி வந்தது உங்களுக்கு? சார், எனக்கு தான் அந்த ஐடியா வந்தது சார். கண்டெய்னரை பார்த்ததும் ஏன் இதை வீடாக மாற்றி அழகாக வாழக்கூடாதுன்னு தோணுச்சு. அங்கங்கே கர்டன் எல்லாம் கட்டியிருக்கோம் பாருங்க, வீடையே அலங்கரிச்சிருக்கோம். இங்கே வாழ்றது கூட நல்லா தான் சார் இருக்கு. என்னோட ஐடியா தான் இது.
ஆ போதும் போதும் உங்க பேச்செல்லாம். நான் சொல்றத கேளுங்க. முதல்ல காலி பண்ற வழிய பாங்க. ஆமா தம்பி, நீ யாரு? இந்த கண்டெய்னருக்கு தேவைப்படுற பேப்பர் எல்லாம் காட்டு பாக்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யாரு என்ன கேள்வி கேக்குறதுக்கு? நான் யாரா? இந்த கண்டெய்னரோட ஓனர், ஒரிஜினல் ஓனரே நான் தான். நீ யாருப்பா வந்து ஓனர்னு கொண்டாடுற? இதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு, இது எனக்கு தான் சொந்தம். இத காலி பண்ண சொல்ற அளவுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? கண்டெய்னரோட ஒரிஜினல் ஓனர் நான்.
உண்மையான ஓனர் நீங்க தான்? அப்போ இவர் யாருங்க?
வேற யாரா இருப்பான், சரியான திருடனா இருப்பான். இல்லாத நேரமா பார்த்து இத ஆட்டைய போடலாம்னு நினைச்சிருப்பான்.
அதை கேட்டோன்ன சுப்பாராவ் அங்கிருந்து திரும்பி பார்க்காம போயிட்டாரு.
எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, உங்களோட பெர்மிஷன் இல்லாம நாங்க பாட்டுக்கு இத வீடா மாத்தி தங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, எங்க வீடை ரெடி பண்ணிக்கிட்டு இங்க இருந்து போறோம். பரவாயில்லங்க, எனக்கு பிரயோஜனம் இல்லாம இருந்து நீங்களாவது தங்கி அதை ஒழுங்கா நடத்துறீங்களே. ஆனா காலி பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிடுங்க, இல்லைன்னா யாராவது வந்து ஆட்டைய போடுவாங்க, இதை விற்க பாப்பாங்கங்க. நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க.
ரொம்ப நன்றிங்க சார், இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம்.
அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதுக்கப்புறமா அப்பாவும் ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து அந்த கண்டெய்னரை நல்லபடியா இருந்தாங்க. கொஞ்சம் பணம் வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட மண் வீடை ரெடி பண்ணி கண்டெய்னரை ஜெகதீஷ்கே கொடுத்துட்டு அவங்க வீட்டில் தங்குனாங்க.